பிரைஸ் லார்டுங்க. ஆஹ் விசேஷமா இந்த சாயந்தர வேளையில உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தை பேசும்படியாக தேவன் கொடுத்த கிருபைகளுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். இந்த மாலை வேளையில தேவன் உங்களோடு பேசுகிற தேவனுடைய விசேஷமான வார்த்தை உங்களுக்கு கொடுக்குற ஆலோசனையும் சொல்லலாம். இந்த வார்த்தை கேளுங்க. குடும்ப உறவுகள்ல எப்படி வாழணும், எப்படி நடந்து கொள்ளணுங்கிற குடும்ப உறவுகளில் தேவோட வார்த்தையை போடப்பட்டிருக்குது. அதை கேட்டு நம்ம இன்னும் மாற்றிக்கொள்வோம்.
எபேசியர் அஞ்சாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ரெண்டாம் வசனம்.
ம் ம்
மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படியுங்கள்.
ம் பாருங்க, மனைவிகளே கர்த்தர் கீழ்ப்படுகிறது போல சொந்த புருஷனுக்கு நாங்க கீழ்ப்படிங்க. மனைவிகளேன்ட்டார். மனைவிகளே என்னங்க, உலகத்துல இருக்கிற எல்லா சகோதரிமாருக்கும் சொல்றாரு. குடும்ப உறவுகளுக்குள்ள இருக்கிற சகோதரி, கல்யாணம் முடிச்சிருக்கிற ஒவ்வொரு சகோதரிமாருக்காக, ஒவ்வொரு சகோதரிமாருக்கு தான் அந்த வார்த்தை சொல்றாரு. உங்க சொந்த புருஷனுக்கு என்ன பண்ணுங்க, கீழ்ப்படிங்க. இன்னைக்கு இன்னைக்கு அநேக கணவன்மார் சொல்ற பிரேயர் பாயிண்ட் சொல்ற வசதி என்ன தெரியுங்களா? என் மனைவி என் பேச்சை கேட்க மாட்டான், அவ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா, அவங்க அப்பா சொன்னா கேட்பா, அவங்க மாமா சொன்னா கேட்பா, அவங்க அண்ணன் சொன்னா கேட்பா, நான் சொன்னா கேட்க மாட்டான். இது அநேகருடைய கணவன்மாருடைய வருத்தம். அவங்க சொல்ற முதல் பாயிண்ட், நான் சொன்னா அவ கேட்க மாட்டான், அவ என்ன சொன்னா கேட்க மாட்டான், என்னை மதிக்க மாட்டாங்க, அவளுக்கு எனக்கு மதிக்க தெரியாதுங்க, அவளுக்கு எத்தனை செஞ்சாலும் மதிக்க மாட்டாங்க, அவளுக்கு என்னங்க அவள் செஞ்சு என்னங்க பிரயோஜனம் சொல்லி எத்தனையோ கணவன்மார்களை சொல்லி அழுகிறத நான் பார்த்திருக்கிறேன். தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, ஆனா வேதம் என்ன சொல்ல தெரியுமா? வேதத்தினுடைய வாழ்க்கைக்கு நமக்கு வாழ்க்கைக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா நம்மள வாழ்ற வாழ்க்கைக்கு பல பல டிஃப்ரெண்ட். ஏன்னா வேதம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத வேதத்தை குறித்து நம்ம நிறைய இடத்துல கவனிக்காம போகிறோம். ஆனா வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? குடும்பம்னா என்ன தெரியுமா? ஒரு குடும்பம்னா ஒரு மனைவி, ஒரு மனைவியானவள் தன் சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படியணும். சொந்த புருஷன் சொல்றாரு. ஏன் சொந்த புருஷன் அப்படின்னா, ஏன் அது கரெக்டாக தெரியும் முதல்லயே. அவன் சொந்த புருஷன் கீழ்ப்படிய மாட்டா. யாராவது சொல்லுவாங்க, அதை கேட்டுட்டு வந்து புருஷன் கேட்டாருன்னுவா, அவன் சொல்றதை கேட்பான்னு சொல்லி அவருக்கு தெரியும். எனக்கு நிறைய ஒரு கவுன்சிலிங் வரும்போது சொல்ற முதல் வார்த்தை, ஆஹ் அவங்க பக்கத்துல ஒருத்தர் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, அதனால அதுக்கு அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், எம்மா நான் கேட்டா என்ன சொல்ற முதல் வார்த்தை, அவருக்கு என்னமே தெரியாதுங்க, அவருக்கு என்னங்க தெரிய போகுது, அவருக்கு என்ன தெரிய போகுது, எனக்கு புரிஞ்சுக்க தெரியாது அப்படின்னு சொல்லி மனைவி கணவனை நிகாரி நிகாரிக்கிறத பார்க்கிறோம், கனவீனப்படுத்துகிறத பார்க்கிறோம், மதிக்காம இருக்கிறத பார்க்கிறோம். நீங்க என்ன சொல்றது? இதுல வேற ஈகோ. நிறைய சகோதரி மகளிருக்கு சகோதரிமார்களுக்கு வேலைக்கு போறவங்களா இருப்பீங்க, நீங்க ஒரு ஒரு சம்பாத்தி வாங்குறவங்களா இருப்பீங்க, இல்ல ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் இருப்பீங்க, உங்க வீட்டுக்காரர் சரியா வேலைக்கு போக மாட்டாரு, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கும். இப்போ வேலைக்கு போக மாட்டாரு, குடும்பத்தை பார்த்துக்க மாட்டாரு, இவருக்கு போய் நான் எதுக்கு கீழ்ப்படியும்னு சொல்லி நினைச்சிட்டு கொண்டிருக்கலாம். ஆனா வேதம் என்ன சொல்ல தெரியுமா? மனைவிகளே உங்க சொந்த புருஷனுக்கு என்னங்க கீழ்ப்படிங்க, இது நியாயம். வேதம் சரியான பாதையில குடும்பத்தை நடத்துது. ஆதாம் ஏவாள் முத முதலா உருவாக்குனது, முத முதலா தேவன் உருவாக்குனது, முத முதலா உருவாக்குனதுங்க குடும்பம் தான்.
ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, ஒரு மனைவி தன் கணவனை விட்டு தனியா தனியா நிக்கிறான். பிசாசு அங்க வந்து பேசுகிறான். பேசொன்ன இந்த மனைவி மதிமங்கி போய் அந்த பழத்தை அவனும் சாப்பிட்டு, அது பாருங்க, முதல்ல எடுத்து மனைவி சாப்பிட்டோன்னே புருஷன் சொல்றபடி மனைவி சொல்றதை கேட்டு சாப்பிட்றான். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இன்னை வரைக்கும் நம்ம கஷ்டப்படுறோம். தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளை, சொந்த புருஷனுக்கு என்ன பண்ணுங்க, கீழ்ப்படிங்க. இது நியாயம். இப்ப ஆதாம் ஏவாள் வந்து ஏங்க இப்ப நம்ம பிசாசு வந்து பேசுச்சு, சர்ப்பம் வந்து பேசுச்சு, இந்த பழம் சாப்பிட சொல்லுச்சுன்னு சொல்லி ஒரு ஆலோசனை நம்ம கணவன்கிட்ட கேட்கல, புருஷன்கிட்ட கேட்டு செய்யணும்னு செய்யல. எனக்கு தெரியும் நான் சாப்பிட்றேன்னு சாப்பிட்டாங்க, அவ்வளவுதான். அவங்க ஆசை, அந்த ஆசையில டெம்பர்ட் ஆகி டெம்பர்ட் ஆயிட்டாங்க, அவ்வளவுதான் சாப்பிட்டாங்க, அவ்வளவுதான். அவங்க குடும்பமே உறவு முடிஞ்சது. அங்கிருந்து அவங்க துரத்து விட்டுப்பட்டாங்க. இன்னைக்கு அநேகருடைய நிலைமை அதுதான், அநேக நிலைமை அதுதான். நிறைய சகோதரிமாருடைய வேலை என்னன்னா, கோவத்துல வார்த்தைகளை அள்ளி போட்டுறது. அதுக்கப்புறம் வார்த்தைகளை அள்ளி போட்டதுக்கு அப்புறம் அவங்க மறுபடியும் மறுபடியும் வந்தா அந்த பழைய முதல் மாதிரி அவர் பார்க்க மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு, பழக மாட்டேங்கிறாரு, முதல் மாதிரி செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்ல சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா சொல்லுகிறேங்க, சொந்த புருஷனுக்கு நீங்க கீழ்ப்படிங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், உங்க வீட்டுக்கு ரட்சிக்கப்படாம இருக்கலாம். அப்ப கூட ரட்சிக்க ரட்சிக்கப்பட்டிருந்தா கூட, நீங்க ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த வாட்டியா இருந்தா கூட உன் கணவனுக்கு நீ கீழ்ப்படியணும். அதுதான் பரிசுத்த வாட்டி. என் வாழ்க்கையில நான் சிறு வயதுல இருந்து என் தாய் தகப்பனை பார்த்தா நான் வளர்ந்தேன். என் தாய் தகப்பனுடைய உறவுகளில சிறு வயதுல இருந்து நான் பார்க்கும்போது அவங்க சண்டை போட்டதை நான் பார்த்தது இல்லை. சண்டை போடுறதுங்கிறத நான் என்னால அது அவங்க அவ்வளவு ஐக்கியமா இருப்பாங்க. என் தாய் தகப்பனுடைய அவங்களுடைய குடும்ப உறவுகள் இல்லை அவ்வளவு கீழ்ப்படிவாங்க. அப்பாக்கு அம்மா ஊழியம் பண்ணுவாங்க, கிருபை இருக்கும், வரம் இருக்கும், வரங்கள் ஒன்பது வரங்கள் அவங்களுக்கு செயல்படும். தேவன் நிறைய ஆளுங்களை பயன்படுத்துவார். ஆனா என் தகப்பனாருக்கு அவ்வளவு கீழ்ப்படிவாங்க. எங்க அப்பா ரட்சிக்கப்பட்டிருக்காருன்னா ரட்சிக்கப்படாத தகப்பன். நான் சொல்றது எவ்வளவு வயசு சொல்றேன்னா, எனக்கு ஒரு பத்து வயசு இருக்கும்போது எங்க அப்பா ரட்சிக்கப்படல. அப்போ எங்க அம்மா ரட்சிக்கப்பட்டு ஊழியம் பண்றாங்க. அவர் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தா கூட என் தாய் என் தாயார் அவங்களுக்கு ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க, ஏன் குடிச்சிட்டு வந்து சொல்ல மாட்டாங்க, நான் ஜெபிக்கிறேன், நான் எப்படி இருக்கிறேன் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. சத்தம் இல்லாம அவங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துட்டு உட்காந்து தனியா உட்காந்து அழுவாங்க. ஆண்டவரே, என் கணவரை சந்திச்சிங்க, என் கணவரை தொடுங்க, என் கணவருடைய ஆத்மா வீணா போகக்கூடாதுன்னு சொல்லி என் தாய் அழுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. அதே வேளை என் தகப்பனை ஒரு நாளும் கணவன் நினைக்காம கீழ்ப்படிவாங்க. தேவஜனமே, தேவ பிள்ளைகள், நான் சொல்லுகிறேன், இந்த சாயந்தர வேளை சொல்லுகிறேன், அதனாலதான் என் தகப்பனார ரட்சிப்புக்கு நேரம் என் தாய் நடத்தினாங்க. அதனாலதான் நான் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். என் தாய் அந்த ஒரு கீழ்ப்படிதல் நடக்கினாலதான் என் தகப்பன் ரட்சிப்பு கொண்டு வந்தாங்க. சண்டை போடுறனாலேயோ ரட்சிப்பு கொண்டு வர முடியாது, போராடுறனால ரட்சிப்பு கொண்டு வர முடியாது. தன்னுடைய நல்ல ஒழுக்கத்து நடப்பு நட நடவடிக்கையினால கீழ்ப்படிதனாலே நம்மளோட கணவன் ஆதாயப்படுத்திக் கொள்ள. என் தாய் அப்படிதான் என் தகப்பனார் ஆதாயப்படுத்தி கொண்டாங்க. அதுக்கப்புறம் என் தகப்பனார் ஊழி ஊழி செய்து சுமார் ஒரு நான் சொல்ல நான் முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு மேல கட்டோட ஊழி செய்து தகப்பனார் மரிச்சு போனார். நான் சொல்லுகிறேன், அவங்களுடைய ஐக்கிய உறவுகளில என்னை பார்க்கும்போது ஒரு நாள் கூட கனவீனமா எங்க தாய் நடந்து கொண்டதில்லை.
அதான் விஷயம். ஒரு உன்னோட சொந்த கணவனுக்கு என்ன பண்ணுங்க, கீழ்ப்படியணும். இதுதான் தேவனுடைய கட்டளை, தேவனுடைய நேமம், தேவனால் உருவாக்கப்படுகிற ஒரு குடும்பங்கிறது அதுதான். தேவன் ரட்சிக்கப்பட்ட குடும்பம்னு சொல்ற அடையாளம் அதுதான். தேவன் நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், நம்ம சபைக்கு போறோம்னு சொல்ற குடும்பம் எதுங்க? மனைவி என்னங்க? தன் சொந்த புருஷன் கீழ்ப்படியணும். எவ்விதத்துல கூட கீழ்ப்படியணும். அதுதான் உண்மை. பிடிக்குதோ பிடிக்கலையோ உன் கணவனுக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் கீழ்ப்படிவது போல, கர்த்தர் கீழ்ப்படிவது போல என்ன பண்ணுங்க, கீழ்ப்படியணும். இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். ஆஹ் நான் சகோதரிமாருக்கு சொன்னேன், இன்னொரு விஷயம் வேதத்துல போட்டிருக்குது. அது சகோதரி.